வேலை எங்க ஓனரை பிடிக்க முதல்ல.
இது யார் இந்த சாக்கில் அள்ளிட்டுது?
அதை சாக்க போடு.
அப்பா
எங்க போட்டோ எங்க போட்டோ கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் தெரியணும். பாருங்க.
பிடிங்க பிடிங்க.
இது பனை மரத்தில் உண்டானது எனக்கா?
ஆமாம் ஆமாம்.
அந்த உரியத்தா ஏற்றா தங்க.
ஓனர் அடுத்ததாப்புல பிடிங்க. ஓனர் வருவாரு. ஓனர்
பாருங்க, இந்த மாமனை தான் வாக்கு போடுவேன்னு.
செத்த எடுங்க.
வயிற்றுக்காக மனுஷனை இங்கே கைத்தல ஆடுறான் பாரு.
ஆ,
ஆடி முடிச்சு இறங்கி வந்தா தான் அப்புறம் தான்டா சோறு.
அந்த மாதிரி ரொம்ப சிரமமான வேலை.
கஷ்டமான வேலை. இந்த மூட்டத்துலலாம் இப்படி வருது. தீ பிடிச்சேன்னா ஒன்றும் செய்ய முடியாது.
சில நேரம் உள்ளே அமைங்கிரும் இல்லைம்மா?
ஆமாம், அமுங்கிரும்.
ஆ
அதெல்லாம் கோளாறாக பார்த்து நாங்கள் வேலை செய்கிறோம்.
ஆ
அந்த வே இந்த வேலை தான் கஷ்டமான வேலை.
ம். இது வந்து உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாகவே இந்த வேலை இருக்குமாம்மா?
வேலை இருக்கும்.
இருக்கும்.
ம்,
இப்போ இந்த பகுதி மக்களோட பிரதான வேலையே இந்த கரிமூட்டை தொழில் ஒன்று.
தொழில்
இதுவும் இல்லைன்னா வேறு வேலை வாய்ப்பு இல்லை.
வேறு இல்லை.
ஆ
இது ஒரு ஆறு மாதம் தான் காட்டு வேலை.
ஆ
ஆறு மாதம் முடிஞ்சிருச்சுன்னு வேலை கிடையாது.
ஆ. மற்ற நாட்கள் ஆள் அதிகமாக வருவீங்க.
ஆமா, அது பத்து இருபது தான் வேலை பார்ப்போம்.
ஆ ஆ.
என்ன
அது தண்ணி குடம் எடுத்து தங்க நடந்து வந்தா
ம்.
படிக்குதான் கேட்க.
தவிக்குது. எடுத்துருங்க. அந்த அம்மாவை கிளீன் அடுக்கணும்.
என்ன இந்த அம்மா மட்டும் எடுக்கணும்?
எங்க ஒரு நாள்.
நீங்கள் என்ன சாப்பாடுக்கு அன்னைக்கு?
இன்னைக்கு நான் புளிக்குழம்பு.
புளிக்குழம்பா? சரி, தரங்க.
திறந்து காமி காமி.
ஒவ்வொரு நாளைக்கு நல்லா இருக்கும்.
நீங்கக்கா?
நான் வெறும் ரசம் வெள்ளைப்பூடு ஊறுகாய்.
ரசம் வெள்ளைப்பூண்டு ஊறுகாவா?
ஆமா.
ஏ, நாங்கெல்லாம் கீழே உட்காரணுமா?
நேற்று கறி வச்சேன், கறி முடிஞ்சது.
ஆமா.
ஐயே, ஆ பிடிங்க.
ஊறுகாய் அப்படி வைங்க.
ஐயோ,
ஊற வைங்க.
ரச சாப்பாடு, வெள்ளை வெள்ளைப்பூண்டு ஊறுகாய்.
வெள்ளைப்பூடு ஊறுகாய்.
நீங்கம்மா?
நான் சாம்பார்.
சாம்பாரா?
ஆமா, வெறும் சாம்பார்.
ஆ,
அவசரத்துக்கு டிஃபன் வராதுல்ல, சாம்பார் தான்.
ஆ
சாம்பாரா?
ம்
எனக்கு இருங்க.
ம் ஆமாம், கூட்டு கொண்டு வரல.
வேற கூட்டெல்லாம் கொண்டு வரலையா?
கூட்டெல்லாம் நாங்கள் அவசரத்துக்கு தக்கன வச்சுட்டு வருவோம்.
ஆ ஆ எடுங்க.
ஒரு ஆளு தானே.
அம்மா நீங்கம்மா?
பாருங்க,
யாரு நானா?
ஆ, ரசம் கறி குழம்பா?
ரசம் க கறி குழம்பு. ம், திறக்கட்டா?
ஆ ஆ, கறி குழம்பு
ம்
ஆ அது ரசம், அதை தருங்க.
ரசம்.
ம்
ம்
கறி குழம்புக்கும் ரசத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குமே.
சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நேற்று வச்ச கறி குழம்பு
ஆமா, நேற்று வச்ச கறி குழம்பு
நேற்று வச்சதுதான்.
சுட வச்சு கொண்டு வந்திருக்கீங்க.
ரசம்
ஆ
ஆ, அம்மா நீங்கம்மா?
ஆ கத்திரிக்காய்
கத்திரிக்காய் கூட்டா?
கூட்டுல கிச்சடி, பச்சடி பச்சடி பச்சடி.
கத்திரிக்காய் கிச்சடி பச்சடி. இதையே நீங்கள் குழம்பா பயன்படுத்திடுவீங்க. ஆ, நீங்கள் வந்து கத்திரிக்காய் புளிக்குழம்புனாக்கா? ஆ, வேற கூட்டெலாம் எதுவும் இல்லை.
போட்டுங்க.
ஆ, உங்களுக்கு ரசம் ஊறுகாய் நல்லா இருக்குமாக்கா?
நல்லா இருக்கும். நான் நேற்று கறி குழம்பு வச்சா முடிஞ்சது.
ஓ சரி.
அதனால
ரசம் நான் வராதான் அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு வந்துட்டேன்.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கறி குழம்பு வச்சோம்.
இல்லை, எங்களுக்கு மீதி இருந்தது நாங்கள் கொண்டு வந்தோம்.
ஆ ஆ,
பிடிங்க.
என் பாட்டு கிளீனாக வரணும்.
வந்துருமா.
ஆமாம், எங்கள் ஓனருக்காக தான் படிச்சிருக்கேன்.
ம், ஒரு வேணுமா? இந்த குழம்பு எடுத்துக்கணும்.
மாதிரி.
சாப்பிட்றீங்களா தம்பி?
சாப்பிடுங்கம்மா, சாப்பிடணும். ஆ, சாப்பிட லேட் ஆகுமா?
சாப்பிட்றேன். ஆமாம், ரசம் ஊற்றிக்கிறாரு.
ஆமாம். எல்லாரும் அவங்கவுங்க வீட்டு சாப்பாடை பகிர்ந்துக்கிடுவீங்க.
ஆமா,
ஆ
ஆ, அது எவ்வளோ சந்தோஷமா இருக்குமா?
ஆமாம், பகிர்ந்துக்கிடுவோம்.
ஆ
ஆமாம், குழம்பு கண்டு கொண்டு வந்தாலும் அது நாங்களா அவங்க அவங்க பகிர்ந்து சாப்பிட்டுக்கிறோம்.
ஆ, அப்படி பகிர்ந்து வாங்கி சாப்பிடும்போது மற்றவங்க வீட்டு குழம்புலயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச குழம்புனா என்ன குழம்பு?
ம்
நான் கொண்டு வர குழம்பு எல்லா குழம்பும் பிடிக்கும்.
ஆ, எல்லா
எல்லா குழம்புமே பிடிக்கும். கத்திரிக்காய் கத்திரிக்காய் குழம்பு,
எடுத்து வந்தனாரு.
ஆ ம்
சாம்பார், ரசம், என்ன குழம்பு இருந்தாலும் மாற்றி சாப்பிட்டுக்கிடுவோம், பகிர்ந்து
என்ன குழம்பு இருந்தாலும் ஆள் ஆளுக்கு மாற்றிக்கிடுவோம்.
ஆ ஆ,
சாப்பிடுவோம். அங்கே அது கறி குழம்பு தான் டேஸ்ட்டாக வைக்கும்.
அப்படியா?
அதனால அந்த அப்படி கொண்டு வரும், கொண்டு வந்து இங்கே எல்லாத்துக்கும் கொடுக்கும்,
இன்னைக்கு தனியா கொண்டு வரலன்னு எல்லாத்துக்கும் இப்ப
ஆ
எல்லாத்துக்கும் கொடுக்கும்.
ஊத்தும்.
ஆ
இப்போ ரசம் கொண்டு வந்து எல்லாருமே ஊற்றி சாப்பிட்றோம்.
ஆ, உங்களுக்கா அப்படி பிடிச்ச குழம்பு மற்றவங்கள்ட்ட இருந்து வாங்கி சாப்பிட்றதுல?
அதெல்லாம் வாங்கிக்கிட்டோம்.
வாங்கிக்கிடுவீங்க. இல்லை, என்ன குழம்பு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் மற்றவங்க கொடுக்கறதுல?
புளிக்குழம்பு பிடிக்கும்.
புளிக்குழம்பு, ஆ, கறி குழம்பு தான்.
ஆ,
எனக்கு கறி குழம்பு, வெள்ளைப்பூடு குழம்பு பிடிக்கும்.
அது கறி குழம்பு தவிர வேற குழம்பு.
மரு ஆமாம், மருந்து குழம்பு பிடிக்கும்.
வெள்ளைப்பூண்டு குழம்பு. ஓ சரி, அதுவும் கொண்டு வருவீங்களா?
ஆ, கொண்டு வருவோம்.
ஆ.
இந்த அம்மா கொண்டு வந்து எனக்கு தக்காளி பிடிக்கும்.
தக்காளியா?
தக்காளியும் பாசி பருப்பு போட்டு நல்லா இருக்கும்.
ஓ சரி.
பச்சடி மாதிரி பண்ணி கொண்டு
நல்லா கொண்டு வரும்.
ஆ.
அதெல்லாம் ஆள் ஆளுக்கு மாற்றிக்கிடுவோம்.
ம்.